அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது தை மாதம் 16ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நிறைந்த அமாவாசை தினம் வருகிறதுங்க. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வர்றது முன்னோர்களினுடைய வழிபாடு, பித்ருக்களினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இறை வழிபாடு மேற்கொள்வோம், இல்லை குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வோம். அப்படி இல்லை அப்படிங்கிறபோது தாந்திரிக பரிகாரங்களை மேற்கொள்ள ஒரு உகந்த திதி நாளாக அமாவாசை விளங்குகிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக தை மாதத்தில் வருவது அப்படிங்கிறது மிக மிக மகத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். மற்ற அமாவாசைகள் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவும் மகத்துவம் பெற்றதாகவும் விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை திருவோண நட்சத்திரத்துடன் வருவதோடு மட்டும் இல்லாமல் மௌனி அமாவாசையாகவும் வருவது அப்படிங்கிறது இன்னும் மேன்மைக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த கொடூரமான அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய சிறு தவறு கூட நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்திடுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை அன்று நாம் மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான பரபரப்பான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 28ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பார்த்தீங்க அப்படின்னா 8:10 முதல் அமாவாசை திதி ஆரம்பிக்குதுங்க. ஜனவரி 29 மாலை 7:22 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. குரோதி வருடம் தை மாதம் 16ஆம் நாள் ஜனவரி 29வது நாள் புதன்கிழமை திருவோண விரதம் திருவோண நட்சத்திரத்துடன் கூடிய தினத்தில் பார்த்தோம் அப்படின்னா தை அமாவாசை அமைகிறது. இந்த தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களை ஏன் நாம் வணங்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பல வளமையையும் முன்னோர்களினுடைய சாபத்தையும் விளக்குவதற்கு நாம் அமாவாசை திதி அன்று நாம் நம்மளுடைய முன்னோர்களை வணங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அமாவாசை திதி அன்று தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நேரமாக பார்க்கப்படுவது அப்படிங்கிறது 29ஆம் தேதி வந்து முழு நேரமும் பார்த்திங்க அப்படின்னா அமாவாசை திதி இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் வந்து ராகு காலம், யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் நாம் திதி தர்ப்பணங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இரவு நேரம் தவிர்த்து ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம் தவிர பிற நேரங்களில் திதி தர்ப்பணம் நாம் தாராளமாக கொடுக்கலாம். 2025வது ஆண்டின் முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அன்று பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்தே அமைந்திருக்கு. அன்று புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் 7:30 முதல் 9 மணி வரையிலான நேரம் பார்த்திங்க அப்படின்னா யமகண்டமாகவும், பகல் 12 முதல் 1:30 வரையிலான நேரம் அப்படிங்கிறது ராகு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க பாருங்க. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கிறவங்க உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறது நியதி. நம் மீது வைத்திருக்கக்கூடிய ஈடு இணையற்ற கருணையினால பித்ருக்கள் அப்படின்னு பூஜிக்கப்படக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் எங்கோ கற்பனைகளுக்கும் மீறிய பல பல கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பித்ருக்களின் உலகத்துல இருந்து ஸ்வர்ணமயமான விமானங்கள்ல சூரிய கதிர்களின் வழியாக பூ உலகிற்கு எழுந்தருளி நமக்கு ஆசி அளிக்கிறாங்க அப்படின்னு வேத கால மகரிஷிகள் அருளி இருக்காங்க. மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிறதன் அவசியத்தை நம்மளுடைய முன்னோர்களின் பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்க கிராமங்களில் தற்போது சாஸ்திரங்களை அறிந்தவர்கள் அநேகமாக கிடையாதுங்க. நம்மளுடைய முன்னோர்களின் பழக்க வழக்கங்கள் ஒவ்வொன்றும் அர்த்தமிக்கவை, அறிவியல் பூர்வமானவை. உதாரணமாக நட்சத்திரம் அப்படின்னா என்ன என்று மேலை நாட்டுக்காரர்களுக்கு தெரியும். ஆனால் திதி என்றால் என்ன அப்படின்னு அவர்களுக்கு இன்னும் தெரியாது. ஆனால் திதியின் முக்கியத்துவத்தை நமது முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே கண்டறிந்து சொல்லியிருக்காங்க. மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களினுடைய ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுது. இதன் மூலமா திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரத்தையும் நாம தேடிக்கொள்ளலாம். பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நமது முன்னோர்கள் தச்சாயன புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாள்ல பூ உலகத்திற்கு வந்து புரட்டாசி மாதத்துல மகாலயபட்ச காலத்துல நம்முடனே இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாள்ல நம்மை ஆசீர்வதித்து மீண்டும் பிதுர்லோகத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகம். வியாழக்கிழமை தை அமாவாசை தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த நேரத்தில் நாம் முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. கர்த்தா அப்படின்னா தர்ப்பணம் செய்பவர் தனது பெயரை இந்த குறிப்பிட்ட காலத்திற்கு எந்த பூஜையிலையுமே சங்கல்பம் செய்து கொள்ளக்கூடாது. ஆக அதிஅற்புதமான தெய்வீக ஆற்றல்களை கொண்ட நமது பித்ருக்களுக்கு தர்ப்பணங்கள், தவசங்கள், படையல்களை முறையாக அளித்து பல்லாயிரக்கணக்கான கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தரும் தர்ப்பண தான தர்மங்களை நிறைவேற்றி நல்வழி நம்மளால காண முடியும். அதே மாதிரி வசிஷ்ட மகரிஷி, தசரதர், யயாதி, துஷ்யந்தன், நலன், அரிச்சந்திரன், கார்த்த வீர்யார்சுனன், ஸ்ரீராமர், தர்மர் முதலானோர் தர்ப்பணம் செய்து பெரும் பேர் பெற்றனர் அப்படின்றாங்க புராணங்கள். மும்மூர்த்தி உருவுல உலகுக்கே குருவாக வந்த ஸ்ரீதத்தாரேயரும் வேதாளம் பற்றி கொண்ட துரதாசன் அப்படின்ற அந்தணனுக்கு சாப விமோச்சனமாக புரட்டாசி மாதம் கிருஷ்ணபட்சத்துல மகாலயம் செய்யுமாறு வழிகூறியிருக்கார். மகா கல்யாணம், ஆலயம் இருப்பிடம் என்ற பொருள்ல கல்யாணத்திற்கு இருப்பிடமாய் இருப்பதால் மகாலயம் என்ற பெயர் வந்ததாகவும் கருதலாம். திருமண பிராப்தி, அதாவது கல்யாணத்தை விரும்புகிற மனிதன் மகாலயம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது அப்படிங்கிறது பழமொழி. இனம் புரியாத நோய்கள், உடற்குறையுடன் பிறக்கும் குழந்தைகள், குடும்பத்துல தள்ளி போகும் திருமணங்கள், செய்யும் காரியங்கள்ல தடைகள், குழப்பம், பெற்றோர்களை அவர்கள் வாழ்நாளில் சரிவர கவனிக்காமை போன்ற குறைகளுக்கு ஒரு சிறந்த எளிய பரிகாரம் இந்த மகாலயபட்ச நாட்கள்ல பித்ரு தேவதைகளை பூஜை செய்வது மட்டும்தான். இந்த பித்ரு பூஜையை 6 நதிக்கரைகள்லையோ அல்லது குளக்கரைகள்லையோ, முடியல அப்படின்னாலும் இல்லத்தில் இருந்தபடியோ தாராளமாக செய்யலாம். முன்னோர்களை வழிபட்டா என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, இந்த பூமியில இருக்கக்கூடிய உயிர்கள்லேயே உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது மனித பிறவி அப்படின்னு சொல்லலாம். மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் 9ஆம் பாவம் எனப்படும் பாக்கியஸ்தானத்தில தான் தீர்மானம் செய்யப்படுது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவங்க, சாதிக்க பிறந்தவங்க. பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் 2. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. அதே மாதிரி பித்ரு லோகத்தை அடையக்கூடிய தர்ப்பணம் அப்படிங்கிறது அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்மா சாந்திக்காக செய்யப்படக்கூடிய திதி தர்ப்பண பூஜையானது நம்மளுடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் தரும். தர்ப்பணம் அப்படிங்கிறது எள்ளும் நீரும் கொண்டு தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பிச் சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய பித்ரு லோகத்தை அடையும். தை அமாவாசையானது இந்த சக்தியானது மிகவும் அபரிவிதமாக பெருகுதுங்க. அதனால தான் நாம் தை அமாவாசை தினத்தன்று நம்மளுடைய பித்ருக்களுக்கு தான தர்மங்கள், சிரார்த்தங்கள், தீதி போன்றவை கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்க செய்யவும், நமக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷம், பித்ரு தோஷம் போன்றவைகளையும் வரக்கூடிய கொடிய நோய்களும் சரி, இல்லை கொடுமையான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை நாம் நிவர்த்தி செய்ய இந்த அமாவாசை தினத்தை பெரும்பாலும் நாம் பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்க செய்ய முடியும். அதனால் இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையையும் வளமாக்க தை அமாவாசை அன்று செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கண்டிப்பாக செய்து பலன் பெறுங்க.